அருள்மிகு பச்சைவாழியம்மன் கோயில், கன்னிக்கோயில், புதுச்சேரி. பழமையான இக்கோயில் பிரகாரத்தில் கருப்பண்ண சுவாமி சன்னதி, கொடிமரம் மற்றும் குதிரை வாகனமும் இருக்கிறது. புதுச்சேரி, கடலூர் தமிழக பகுதியைச் சேர்ந்த மக்கள் குலதெய்வமாக வணங்கி தங்கள் வீடுகளில் நடக்கும் சுபகாரியத்திற்கு முன்பாக இக்கோயிலுக்கு வந்து அம்மனிடம் உத்தரவை கேட்டு அக்காரியத்தை மேற்கொள்கின்றனர். அம்மன் விக்கிரகத்தின் தோளின் மீது எலும்பிச்சை பழத்தை வைத்து செய்யப்போகும் காரியம் குறித்து மனதில் வேண்டிக் கொள்வர். பழம் கீழே விழுந்தால் அக்காரியம் வெற்றி பெறும் என்பது பக்தர்களின் திடமான நம்பிக்கை. நமது நாட்டில் கிராம தெய்வ வழிபாடு என்பது மிக தொன்று தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதிலும் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு கிராமப்புறங்களில் அம்மனை காவல் தெய்வமாக வழிபடுவது பரவலாக காணப்படும் ஒரு வழக்கமாகும். அனைத்து செயல்களுமே தெய்வத்தின் அருள்படிதான் நடக்கிறது என்பது அனைவருமே அறிந்திருந்தாலும், தங்களின் வீட்டில் நடக்கும் விசேஷங்களுக்கு தெய்வத்திடம் மக்கள் அனுமதி கேட்கும் ஒரு கோயிலாக இந்த கன்னிக்கோயில் எனப்படும் அருள்மிகு பச்சைவாழியம்மன் திருக்கோயில் இருக்கிறது. இக்கோயிலின் சிறப்புகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்ளலாம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர, திருமண பாக்கியம் கிடைக்க இங்கு வழிபடுகின்றனர். அதன் பிறகு சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக இந்த பச்சைவாழியம்மன் கோயில் இருக்கிறது. இக்கோயிலின் பிரதான தெய்வமாக பச்சைவாழியம்மன் திகழ்கிறாள். தலபுராணங்களின்படி பச்சை பசேல் என வயல்வெளிகள் சூழ்ந்திருந்த இந்த ஊரையும் அதில் வசித்த மக்களையும் காப்பதற்கு அம்மன் ஒரு பச்சை மரத்தில் குடிகொண்டு அமர்ந்தாள். இந்த தகவலை ஊர் பெரியவர் ஒருவர் கனவில் வந்து அம்மன் உரைக்க, விடிந்ததும் அப்பெரியவர் ஊர் மக்களிடம் இந்த கனவை பற்றி கூறியபோது அனைவரும் மெய்சிலிர்த்தனர். பச்சைவாழி அம்மனுக்கு இங்கு கோயில் எழுப்பி வழிபடத் தொடங்கினர். பச்சைவாழியம்மன் காவல் தெய்வமாக இருப்பதால் அம்மனுக்கு பூஜை செய்யும் போது அத்தெய்வத்திற்கு மிகவும் பிடித்தமான சிலம்பு மற்றும் உடுக்கையை இசைத்தவாறு பூஜை செய்வது இக்கோயிலின் தனி சிறப்பாகும். திருமண பாக்கியம் கிடைக்கவும் பிரிந்து வாழும் தம்பதியர் ஒன்று சேரவும் இங்கு வந்து வழிபடுகின்றனர். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அம்மனுக்கு பச்சை புடவை சாற்றி தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர். ஆடி மாதங்களில் வரும் ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை தினங்களில் அம்மனுக்கு விழா கொண்டாடப்படுகிறது. பச்சைவாழியம்மன் வரலாறு.
புராணம் இதிகாசம் சார்ந்த தொகுப்பு வரிசைகளில் கண்மூடி படலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் பராசக்தி மகிஷாசூரனை வதம் செய்ய வேண்டி தனது அவதார நோக்கத்திற்காக பிரயத்தனப்படும் நிகழ்வுகளில் ஒரு பகுதியில் அம்பாள் எடுத்த அவதாரம்தான் இந்த பச்சை வாழியம்மன் அவதாரம். அம்பாள் எப்படி இந்த அவதாரத்தை நிகழ்த்தினாள் என்பதை பற்றி இப்போது காணலாம். அதாவது, ஆதி ஒரு காலமதில் கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதா தேவியும் உரையாடிக் கொண்டிருக்கையில் அப்போது அம்பாளுக்கு ஒரு ஐயம் எழுந்தது. அதாவது, இந்த சூரியனும் சந்திரனும் யார் என்பதில் அதை தனது ஆளனான சிவபெருமானிடம் கேட்டு தெரிய வேண்டும் என்று அம்பாள் எத்தனித்து இந்த கேள்வியை கேட்டபோது அதற்கு சிவபெருமான் சூரியன் எனது வலது கண், சந்திரன் எனது இடது கண் என்று தெரிவித்தார். இதை கேட்ட அம்பாளுக்கு சந்தேகம் எழுந்து இதை சோதிக்க வேண்டி அம்பாள் சிவபெருமானுடைய இரு கண்களையும் தனது இரு கைகளால் மூடினாள். இதன் காரணத்தினால் பூவுலகில் பல ஆண்டு காலம் சூரிய ஒளி இல்லாமல் சந்திரன் ஒளி இல்லாமல் இருள் சூழ்ந்து ஜீவராசிகளும் மனிதர்களும் துன்புற்றனர். இதனால் பூவுலகில் வளர்க்கக்கூடிய யாகங்கள் தடைப்பட்டன, பயிர்கள் விளையவில்லை, பஞ்சம் தலைவிரித்தாடியது. இதை கண்ட தேவர்கள் இந்த செய்தியை சிவபெருமானிடம் கூறி அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று கைலாயம் வந்தடைந்தனர். அப்போது சிவபெருமானிடம் உரைக்கையில் அதற்கு சிவபெருமான் விளையாட்டாக சக்தி செய்த செயலினால் இவை நிகழ்ந்தது. தேவர்களின் ஒரு நாள் என்பது மனிதர்களுக்கு ஒரு வருட காலமாகும். தேவரீரான எனக்கு ஒரு நாள் என்பது மானிடர்களுக்கு பல ஆண்டு காலமாகும். ஒரு கணம் தேவி எனது கண்ணை மூடியதால் பூவுலகம் பல ஆண்டு காலம் இருளில் சூழ்ந்தது என்ற காரணத்தை உரைத்தார். இதனால் சக்தி தேவிக்கு சிவபெருமான் கோபம் கொண்டு சாபத்தை அளித்தார். நீ செய்த இந்த தவறு உனக்கு பாவமாக சூழ்ந்துவிட்டது. ஆகையால் நீ பூவுலகம் சென்று 16 ஆண்டு காலம் தவம் செய்து பிறகு என்னுடைய இடபாகத்தை அடைவாய் என்று கட்டளையிட்டார். இதனால் வருத்தமுற்ற சக்தி தேவி பூவுலகில் முப்புவன வனம் என்ற பகுதியில் பாலாற்றின் கரையிலேயே மணலாலே லிங்கத் திருமேனி செய்து சிவபூஜை செய்து அம்பாள் தவம் இயற்றினாள். அப்போது அவளுக்கு இடப்பட்ட 16 ஆண்டு காலம் முடியும் தருவாய் நெருங்கியது. இதை கண்ட நாரத மகாமுனிவர் கலகம் செய்வதற்காக கைலாயம் சென்று சிவபெருமானின் சிரசில் குடிகொண்டிருக்கும் கங்காதேவியை சிவபெருமான் நிஷ்டையில் இருக்கும்போது கங்காதேவியிடம் ரகசியமாக சென்று கலகம் செய்தார். அதாவது, பார்வதாதேவி இடபாகத்தை விட்டு விலகி பூவுலகத்தில் தவம் இயற்றுகிறாள். அவளுக்கு இடப்பட்ட சாபகாலம் முடிந்து மீண்டும் இடபாகத்தை அடைந்து விடுவாள். ஆகையால் தேவி, நீங்கள் இந்த வாய்ப்பை தவறாமல் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சக்தி தேவி மீண்டும் இடபாகத்திற்கு திரும்பா வண்ணம் நீங்கள் பார்த்து கொண்டால் நீங்கள் சிவபெருமானின் சிரசை விட்டு இறங்கி நீங்கள் அந்த இடபாகத்தை அடையலாம். உங்கள் நன்மைக்காகத்தான் சொல்கிறேன் என்று தனது கலகத்தை துவக்கிவிட்டு விட்டு சென்று விட்டார் நாரதர். அவர் சொன்னது போல நாம் இந்த வாய்ப்பினை தவற விட்டுவிடக்கூடாது என்று கங்காதேவி பாலாற்றில் தனது நீர் சக்தியினால் பிரவாகத்தை ஏற்படுத்தி சக்தி தேவி செய்யும் தவத்தை குலைக்க எண்ணினாள். அப்போது ஆழ்ந்த தவத்தில் இருந்த சக்தி தேவி நீரின் அதிக சலசலப்பு ஓசையை கேட்டு கண்விழித்து பார்த்தாள். அப்போது பாலாற்றிலேயே பிரவாகம் ஏற்பட்டதைக் கண்டு திடுக்கிட்டு, அடடா, மணலால் செய்த லிங்கம் இந்த பிரவாகத்தில் கரைந்து விடுமே என்று எண்ணி தனது முந்தானையால் சேர்த்து சிவலிங்கத்தை காப்பாற்றுவதற்காக இடதுபுறமாக அணைத்து பிடித்தாள். இதனால் அம்பாளின் ஸ்தனம் சிவலிங்கத்தின் மீது பதிந்தது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் சிவலிங்கம் வெடித்துக் கொண்டு தோன்றி, அடியே பார்வதி, உன்னுடைய தவக்காலம் முடியும் தருவாய் நெருங்கிவிட்டது. ஆனால் நீயோ அதற்குள்ளாக இச்சையின் காரணமாக இப்படி என்னை கட்டியணைத்து சிவதர்ம துவேஷம் செய்து விட்டாயே. இதோ பிடியடி மற்றும் ஒரு சாபம். இன்னும் ஓராண்டு காலம் அருணாச்சல பதியை அடைந்து 60 அடி கம்பம் நாட்டி அதன் மீது செப்பூசி பதித்து அதன் மீது நீ ஒரு அன்னப்பட்சி பறவையாக உருமாறி ஒற்றை காலில் தவம் இயற்றி இந்த பாவத்தை நீ துளைக்க வேண்டும் என்றார். இதனால் மேலும் மனம் வருந்திய சக்தி தேவி, பட்ட காலிலே படும் கெட்ட கொடியே கெடும் என்பது போல மேலும் மேலும் எனக்கு சோதனை மேல் சோதனையாக இப்படி எனக்கு நேருகிறதே, என்ன செய்வது என்று யோசித்து தவம் செய்யும் போது எந்த ஒரு காவலும் இல்லாமல் நாம் ஈடுபட்டதினால்தான் இது போன்ற இடர்பாடுகளை தவிர்க்க முடியவில்லை. ஆகையால் இனி இந்த தவறு நேரக்கூடாது என்று எண்ணி தனது மகனான முருகபெருமானை அழைக்கிறாள். முருகபெருமானிடம், நாம் இருவரும் அருணாச்சல பதிக்கு செல்ல வேண்டும். நான் அங்கு தவம் செய்ய இருக்கிறேன். ஆகையால் எனக்கு துணையாக வாவென்று அழைத்து கொண்டு சென்றாள். அப்போது அவர்கள் இருவரும் ஒரு இடத்தை அடையும் நேரம் விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரமானது. அப்போது அம்பாள் தான் தினம்தோறும் செய்து வரும் நித்திய கடமையான சிவபூஜை செய்ய வேண்டும் என்று எண்ணினாள். ஆனால் அந்த இடமோ வறண்ட பாலைவன நிலமாக இருந்தது. இதைக் கண்டு வருத்தமுற்ற அம்பாள் தனது மகனான முருகபெருமானிடம் உரைத்தாள். அதை கேட்ட முருகபெருமான் சுற்றும் முற்றும் பார்க்கையில் நீண்ட நெடிய பாலைவனத்தின் மத்தியில் ஒரு சிறிய தீவினைப் போல நந்தவனம் ஒன்று இருந்ததைக் கண்டு தனது தாயை அங்கு அழைத்து சென்றார். அங்கு அமர வைத்து அங்கு உள்ள நந்தவனத்தில் வாழை மரங்களை வெட்டி ஒரு பச்சை பந்தல் அமைத்து அங்கு தனது தாயை அமர செய்து, நான் சென்று இங்கு அருகில் ஏதேனும் நீர் ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு வருகிறேன் அம்மா, நீங்கள் இங்கேயே இருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அப்போது அவர் கண்டது 3 குன்றுகள். அந்த குன்றின் மீது ஏறி பார்த்தபோது அந்த 3 குன்றுகளுக்கு பின்னால் ஒரு பெரிய ஏரியை கண்டார். இந்த 3 குன்றுகள்தான் அதை அணை போல தடுத்திருக்கிறது. அதனால்தான் இந்த பகுதி பாலைவனமாக உள்ளது என்று தனது வேலினை அந்த குன்றுகள் மீது எய்தார். அந்த குன்றுகள் மூன்றும் மளமளவென்று உடைந்து தரைமட்டமானது. பிறகு அந்த நதியானது அந்த பாலைவனம் வழியாக மடை திறந்த வெள்ளமாக ஒரு ஆறாக ஓடியது. அதை கண்ட சக்தி தேவி ஆனந்த சந்தோஷம் கொண்டு அந்த ஆற்றிலே ஸ்நானம் செய்து அந்த ஆற்று மணலை எடுத்து சிவலிங்கம் உண்டு செய்து தனது சிவபூஜையை தொடங்குவதற்கு முன்பாக முருகப்பெருமானை அழைத்து அவருக்கு ஆசிகளை வழங்கி, நீ எனக்காக வேண்டி உருவாக்கிய ஆறு இது, தாய்க்காக சேய் உருவாக்கிய ஆறு என்பதால் இன்று முதல் இந்த ஆறு சேய் ஆறு என்று அழைக்கப்படும் என்று பெயரிட்டார். பிறகு தனது சிவபூஜையை தொடங்கினார். அப்போது அருகே முருகபெருமான் காவலாக நின்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அந்த வனத்தில் வாசம் செய்யக்கூடிய 7 வீரர்கள், அதாவது ஆங்கார வீரன், ஓம்கார வீரன், உட்கண்ட வீரன், மஜான வீரன், அக்னி வீரன், உதங்க வீரன், நிதம்ப வீரன் என்று சொல்லக்கூடிய அந்த 7 வீரர்களும் அவ்வழியாக உலா வரும்போது அங்கு பச்சை பந்தல் அமைத்து சிவபூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய சக்தி தேவியை கண்டதும் இவர்கள் ஆச்சரியமுற்றனர். இவள் நமது வனத்திலே வந்து நம்மை அறியாமல் இப்படி பூஜை செய்கிறாளே, இவளை கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணி அருகே செல்ல உடனே முருகபெருமான் கண்டு அவர்களை தடுத்து அவர்களோடு போர் செய்தார். 7 அசகாய சூரர்களான அவர்களோடு முருகபெருமான் தனியாக கடுமையாக போர் செய்து கொண்டிருக்க சத்தம் கேட்டு அம்பாள் கண் விழித்து பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். அடடா, என் மகன் 7 ராட்சசர்களோடு போர் செய்கிறானே, அவர்களை கொல்ல கொல்ல மீண்டும் தோன்றிக் கொண்டே இருக்கிறார்களே என்று அலறி அம்பாள் அப்போது தனது அண்ணனான ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து அழைத்தபடி 7 முறை தனது கைகளால் பூமியில் அடிக்க ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு முனிகள் உருவாகி வந்து அந்த 7 வீரர்களுக்கு ஒரு முனி என்ற கணக்கில் அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு முனியும் பிடித்து விழுங்கிக் கொண்டே வந்தது. அதில் 7வது முனியான வாழ்முனிதான் ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரம். அவர்தான் அந்த 6 முனிகளுக்கும் தலைமை. அதாவது மச்சமுனி, செம்முனி, கருமுனி, பூஜைமுனி, லாடமுனி, சடைமுனி. அந்த வாழ்முனியோடு அந்த 7 வீரர்களில் தலைவனும் மூத்தவனுமான அக்னிவீரன் போர் செய்தான்.
அந்த முனியை ஏதும் தம்மால் செய்ய முடியவில்லை என்று கூர்ந்து கவனிக்கும் போதுதான் அவன் அப்போது உணர்ந்தான், நம்மோடு போர் செய்து கொண்டிருப்பது ஸ்ரீமன் நாராயணன் தான் என்பதை உணர்ந்து அந்த வாழ்முனியிடம் சரணாகதி அடைந்து மன்னிப்பு கோரினான். அப்போது அவர் அவனை மன்னித்து ஆசிகள் வழங்கி அம்பாளுக்கும் ஆசிகளை வழங்கி, நீ இந்த பச்சை பந்தலில் அமர்ந்த காரணத்தால் இன்று முதல் நீ பச்சை வாழியம்மன் என்று அனைவராலும் வணங்கப்படுவாய். இந்த வனம் இன்று முதல் வாழைப்பந்தல் என்று அழைக்கப்படட்டும். அக்னிவீரா, நீ இன்று முதல் இந்த வாழைப்பந்தலிலே எழுந்தருள்பாலிக்கும் பச்சை வாழிக்கு நீ காவல் தெய்வமாக முன்னோடும் பிள்ளையாக இருப்பாய். நாங்கள் 7 முனிகளும் அவளோடு அமர்ந்திருப்போம். பச்சைவாழியம்மன் ஆலயத்திலேயே நாங்கள் 7 முனிகளும் மக்களுக்கு ஏற்படும் இடர்களை நீக்க காத்திருப்போம் என்று வரம் அளித்தார். இதுதான் பச்சை வாழியம்மனுடைய திருக்கதை. நமது Temple Captured Tamil YouTube சேனலின் 108 திவ்ய தேச ஆலயங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான பாடல் பெற்ற தலங்கள் என அனைத்து ஆலயத்தின் தரிசனம் மற்றும் வரலாற்றை காணலாம்.